அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்வதற்காகவும் அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot H R C E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்துல இந்த வேலைவாய்ப்பு செய்திகள் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க கீழே கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்று இருக்கு. குலசேகரப்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு, அந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கு. இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி pdf ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல நோட்டிபிகேஷன் கொடுக்கப்பட்டுள்ளது, application ஃபார்ம் விவரங்கள் எல்லாமே இந்த ஃபைல்ல கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில் குலசேகரம் பட்டணம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் குலசேகரன் பட்டணம் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில் அமைக்கப்பட உள்ள மருத்துவ மையத்திற்கு கீழ்குறிப்பிடப்பட்ட பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்து பணி நியமனம் செய்ய இந்து மதத்தினை சேர்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதற்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதர விவரங்கள் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பணி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. பணியிட விவரம், பணியிட எண்ணிக்கை, வயது, ஒப்பந்த ஊதியம், கல்வி மற்றும் பிற தகுதிகள் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. பணியிட விவரம் ஒன்று, மருத்துவ அலுவலர், பணியிடம் எண்ணிக்கை இரண்டு, முப்பத்தைந்து வயது வரை, ஒப்பந்த ஊதியம் ரூபாய் அறுபதாயிரம், கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள் எம்பிபிஎஸ் தகுதி பெற்றிருக்க வேண்டும், ரிஜிஸ்டர்ட் அண்டர் தமிழ்நாடு, தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்திருக்க வேண்டும். இரண்டாவது பணியிடம் செவிலியர், இரண்டு பணியிடம், வயது முப்பத்தைந்து வயது வரை, ஒப்பந்த ஊதியம் ரூபாய் பதினான்காயிரம், கல்வி தகுதி டிஜிஎன்எம் அதாவது diploma in general nursing midwife கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது பணியிடம் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இரண்டு பணியிடங்கள், நாற்பது வயது வரை, ஒப்பந்த ஊதியம் ரூபாய் ஆறாயிரம், கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். பிற நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். தொற்று நோய் உடல் அல்லது மனநலம் குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள், நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனங்கள் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், ஆகியோர் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்களாவார்கள். நன்னடத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இதற்கு அரசிதழில் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் தகுதி சான்றுகள் மற்றும் இதர விவரங்களுடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அறிவிப்பு அனுப்பப்படும். நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவை. விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்ட புகைப்பட நகல்களாக மட்டுமே இணைக்கப்பட வேண்டும். ராஜீகத்தாலும் தெய்வீகத்தாலும் ஏற்படும் மாற்றங்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் செயல் அலுவலர், அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரன் பட்டணம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஆறு இரண்டு எட்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு என்ற முகவரிக்கு ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக கிடைத்திடும் வகையில் அனுப்பி வைக்க வேண்டும். விளம்பர அறிவிப்பினில் குறிப்பிடப்பட்ட கடைசி தேதிக்கு பின்னர் வரப்படும் விண்ணப்பங்கள், உரிய பட்டியலில் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள், கோரப்பட்ட சான்றுகள் இணைக்கப்படாமல் வரப்படும் விண்ணப்பங்கள் எவ்வித பரிசீலனைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இவ்வாறு இந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கீழே வந்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரன் பட்டணம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம். விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்லேயே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் என்று ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் பெயர், தந்தை பெயர், தந்தை முகவரி, பிறந்த தேதி மற்றும் வயது, சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். கல்வி தகுதி சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். மதம் மற்றும் வகுப்பு சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். அரசு பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். மேற்குறித்த விவரங்கள் அனைத்தும் உண்மையானவை எனவும் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை பெற்றுள்ளேன் எனவும் உறுதியளிக்கிறேன். இவ்வாறு விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து அரசு பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து சான்றொப்பம் பெற்று ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆகவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பிற்கு தகுதியுள்ள நபர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.